அங்குமிங்கும் எங்குமாயமைந்த தேவதேவனே, ஆதியாய நாதியாய் சமைந்த ஜோதி ரூபமே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே.
Om Nama Sivaya Om, Om Nama Sivaya, Om Nama Sivaya Om, Om Nama Sivaya.
எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம், எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்து மண்பேயாகமம், சிவந்த பாத பங்கயம் உவந்தருள் நடேசனே.
Om Nama Sivaya Om, Om Nama Sivaya, Om Nama Sivaya Om, Om Nama Sivaya.
மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே.
Om Nama Sivaya Om, Om Nama Sivaya, Om Nama Sivaya Om, Om Nama Sivaya.
ஆபயந்த ஐந்தினோடு பால்பழம் பஞ்சாமிர்தம், ஆலை வாய்க்கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம், நீ பயந்த யாவையும் நினக்களித்த நீசனே, நீ பயந்த யாவையும் நினக்களித்த நீசனே, நேர்த்தியாயனைத்தும் ஆடி வாழ்த்துவாய் நடேசனே.
Om Nama Sivaya Om, Om Nama Sivaya, Om Nama Sivaya Om, Om Nama Sivaya.
மழுவெடுத்து எதை விளக்க மன்றுதோறும் ஓடினாய், மதிகெடுத்த திறமிருக்க மத்த நாயே நாடினாய், கழுதெடுத்து நடனமாடி காட்டில் என்ன தேடினாய், கழுதெடுத்து நடனமாடி காட்டில் என்ன தேடினாய், கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே.
Om Nama Sivaya Om, Om Nama Sivaya, Om Nama Sivaya Om, Om Nama Sivaya.
எடுத்ததொரு ரூபம் ஆதியாவும் ஏற்றருள் மகேசனே, இன்று நான் படைத்த யாவும் உன்னுவாய் சர்வேசனே. தடுத்த வண்டை வினைய கற்றி தாங்குவாய் சர்வேசனே, தடுத்த வண்டை வினைய கற்றி தாங்குவாய் சர்வேசனே. சரணம் உன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே.
Om Nama Sivaya Om Om Nama Sivaya Om Nama Sivaya Om Om Nama Sivaya.
உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளமென்னவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலை இன்னகம் குடைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே.
Om Nama Sivaya Om Om Nama Sivaya Om Nama Sivaya Om Om Nama Sivaya.
சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய், திசுக்கள் தோல் நரம்பெலும்பு செருதியில் உறைந்த நோய், எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமலாக்குவாய், எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமலாக்குவாய். என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே.
Om Nama Sivaya Om Om Nama Sivaya Om Nama Sivaya Om Om Nama Sivaya.
என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லிரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே.
Om Nama Sivaya Om Om Nama Sivaya Om Nama Sivaya Om Om Nama Sivaya.
இடது கண்கள் சூரியன் வலது கண்கள் சந்திரன், இடக்கை சூலம் மான்மழு வலக்கை சூலம் மான்மழு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்புறம், உனக்குள் நீ எனக்குள் நான் நின்ற மாய்கை மாய்கையே.
Om Nama Sivaya Om Om Nama Sivaya Om Nama Sivaya Om Om Nama Sivaya.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே, ஓதுமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே, வாமியாய் தழைத்த சிவகாமி காதல் நேசனே, வாமியாய் தழைத்த சிவகாமி காதல் நேசனே, மாறில்லாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே.
Om Nama Sivaya Om Om Nama Sivaya Om Nama Sivaya Om Om Nama Sivaya.
Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.